எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவினில் மர்ம தேசத்தில் செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி அறுபது நாட்கள் இந்த மர்ம தேசத்திலே இருந்து பலன் தரப்போகிறார். நீச்சம் வக்ரம் இரண்டு ராசிகளுக்குள், அதாவது மிதுனம் மற்றும் அஷ்டம நிலை, உங்களுடைய எட்டாம் இடமான கடகம், ஏழு எட்டு இந்த நிலைகளில் இருப்பார். ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி வக்ரகதியிலேயே அந்த பயணம் என்பது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலையில இருக்கும். இது என்ன விஷயங்களை தரும், எந்த தவறுகளை தவிர்க்க வேண்டும், எப்படி ஒரு ரகசியத்தை புரிந்து வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவு இது. அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். கடகராசியிலே செவ்வாய் இருக்கிறது என்பதை பற்றி சுருக்கமாக அதன் தன்மையை முதலிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் கிரகம் கடகத்தில் இருப்பது என்பது எந்த நிலை உங்களுக்கு அது அமைகிறதோ, எந்த பாவகமாக அமைகிறதோ அது சார்ந்த விஷயத்திலே ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு. அது ஒரு கடுமையான ஒரு பாதுகாப்பு, சுய பாதுகாப்பு சிந்தனைகளை தூண்டுவது. அதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷயங்களிலே உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுய மரியாதையை அதிகமாக்கிக் கொள்வது. அது மட்டுமல்லாமல் ஒரு விசுவாசமான ஒரு மனநிலையை உங்களுக்கு தூண்டும். அதன் மூலமாக நற்பெயரையும் தந்துவிடும். இது பாசிட்டிவ் ட்ரைட், நேர்மறையான விஷயத்திலே. கடகத்தில் செவ்வாய் உள்ள ராசிக்காரர்கள் மிக விசுவாசிகளாக பொதுவாகவே இருப்பார்கள். சனி பகவானுடைய தாக்கமோ ராகுவினுடைய தாக்கமோ இருந்தால் இந்த நிலை அப்படியே மாறும். எப்படி வேண்டுமானாலும் கொடூரமாக ஏமாற்றக்கூடிய மனப்போக்கு வந்துவிடும். கடகத்தில் உள்ள செவ்வாய் மேலே பார்க்கும்போது நீர் பூத்த நெருப்பு போன்ற ஒரு அமைப்பு. வீரம் குறையுமா? குறையாது. ஆனால் இந்த கடக செவ்வாய் உணர்ச்சிகளை தூண்டிவிடும். காலடியில் கிடக்கக்கூடிய எரிமலை என்று கூட நான் சொல்வேன். ஆகையினாலே இந்த செவ்வாய் ஒரு பதற்றத்திலே இருக்கிறது. மோசமான ஒரு மனநிலை மற்றும் உணர்ச்சி, அதாவது விரக்தியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாற்பயம், உள் அர்த்தம். குறிப்பாக சந்திரன் ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது கடகத்திலே, இந்த கடக ராசியில் சந்திரன் என்பது செவ்வாய்க்கு ஒரு பதற்ற நிலையற்ற ஒரு நிலை, ஒரு மனநிலையிலே அப்படி ஒன்றை தரும். அதை கட்டுப்படுத்தி நீங்கள் வெற்றியை பெற வேண்டும். இது எப்படி இருக்கும் என்றால், நீரில் வீழ்ந்த அணையாத ஒரு கங்கு போன்ற, சாதாரணமாக நீரில் விழுந்தால் ஒரு கங்கு அணைந்து விடும். ஆனால் இந்த செவ்வாய் கடகத்தில் என்பது, கடகம் என்பது கடல் போன்றது, செவ்வாய் ஆற்றல் எரிமலை. ஆகையினாலே இந்த கடலும் அணைக்க பார்க்கும், ஆனால் அந்த கடல் நீரையே இது வற்ற வைக்க பார்க்கும். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில்தான் வேத ஜோதிடம் செவ்வாயினுடைய வீழ்ந்த நிலை, வீழ்ச்சி, அதாவது நீச்சம் பெறுகிறது. கடகத்திற்கு செவ்வாய் எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நீச்ச நிலையிலே இருப்பார். இந்த நீச்சம் என்றால் என்ன? தன்னுடைய நிலையிலிருந்து பலனை தராமல் சற்று குறைத்து தருவது. ஆகையினாலே அதனுடைய ஆற்றல் குறைந்திருக்கும். ஆனால் அந்த ஆற்றலை அது மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியிலே இருக்கும். அதுதான் பதற்றம். செவ்வாய் செயல், ஆற்றல் மற்றும் இயக்கம். ஒரு வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான ஆற்றலை தரும். அதே சமயம் இந்த மகர ராசியின் மீது செவ்வாயினுடைய இந்த காலகட்டம் முழுவதுமே மகர ராசி என்ற அந்த இடம் உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தில எத்தனையாவது இடமாக அமைகிறதோ அதை பொறுத்து உங்களுக்கு ஆற்றலை தந்து கொண்டிருக்கும். ஒழுக்கம் மற்றும் சாதனைகளுக்கு அடையாளமானது மகரம். ஆகையினாலே இப்போது அந்த நிலையிலே நீங்கள் ஒழுக்கம் மற்றும் சாதனையோடு இருக்க வேண்டும். ஒழுக்கமாக இருந்தால் சாதனையை நீங்கள் பெற முடியும் என்பதுதான் இதற்கான அர்த்தம். வெற்றி பெறுவதற்கு ஒரு உந்து சக்தி தேவை. அந்த உந்து சக்தியை இப்போது உங்களுக்கு தரும். எதை ஒரு இலக்கை நோக்கி ஒரு வெற்றிக்கான ஒரு பயணம் என்றால் என்ன? ஒரு இலக்கை நிர்ணயித்து அதற்காக செயலில் ஈடுபட வேண்டும். அந்த ஈடுபடுவதற்கான ஆற்றலை இது நிச்சயமாக தரும். அதே சமயத்துல கடுமையான ஆற்றலாக இல்லாமல் கடகத்தினுடைய தாயன்போடு இருக்கக்கூடிய அந்த அமைப்போடு தரும். கடகத்திலே செவ்வாய் என்பது ஒரு சாதாரண கிரக பயிற்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக இந்த முறை இந்த செவ்வாய் கடக மிதுன ஆட்டம் என்பது கவனம் சிதறினால் மன உணர்வுக்கு உந்துதல் அழுத்தம் ஏற்படுத்தி அதனால் உங்களுக்கு ஏதேனும் வேலையில சிக்கல் தந்துவிடும். இது உணர்ச்சிகளின் தீவிரத்தையும் அதேபோல் உள்நோக்கம் மற்றும் உள் மோதல், அதாவது எமோஷனல் இன்டென்சிட்டி. உங்களுடைய உள்நோக்கம் என்றால் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் ஒரு வா ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும். உள் மோதல், மனதிற்குள்ளேயே ஒரு மோதல் இருக்கும், இது செய்யலாமா வேண்டாமா என்ற ஒரு மோதலை ஏற்படுத்தும். ஆகையினால் இந்த உணர்ச்சி தீவிரம், இன்ட்ராஸ்பெக்ஷன், அதிகப்படியாக இது செய்யலாம் வேண்டாம் என்ற குழப்பத்திற்குள் இருப்பது, இந்த விஷயங்களை நெருங்காமல் மனக்குழப்பத்தை நெருங்காமல் வெளியே வரும்போது, அதே போல் அதிகப்படியான காம உணர்வுக்கு, அது ஆண் பெண் விஷயமாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு பொருளை பெற வேண்டும் என்ற, அது எப்படியாவது பெற வேண்டும் என்றால் திருடத் தோன்றிவிடும். உழைத்து பெற வேண்டும் என்றால் காலம் பிடிக்கும். ஏனென்றால் சனி பகவானுடைய தாக்கம் செவ்வாயினுடைய இரு ராசிகள் மீதும் இருக்கிறது. அதனால் ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் அதை கவனத்தோடு அடைய வேண்டும். இந்த காம உணர்வை தவிர்க்க வேண்டும்.
இவையெல்லாம் செய்யும் போது வெற்றியை நீங்கள் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யவே கூடாது. அதே போல் சண்டை சச்சரவில் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக ஈடுபடக்கூடாது. இது இருந்தால் நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும், தெய்வ பக்தியோடு இருக்க வேண்டும், மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்ற இறக்கமான பல மனநிலை சூழ்நிலைகளை இது ஏற்படுத்திவிடும். எமோஷனல் டெஸ்ட். அதனால் உங்களுடைய அந்த உள்ளுணர்வு எப்போதுமே ஒரு பாதுகாப்பாக இருப்போம் என்ற அந்த பாதுகாப்பு சிந்தனையை தகர்க்கும். மாற்றி சொல்கிறேன் என்று யோசிப்பீர்கள். முதலிலே பாதுகாப்பு தரும் என்று சொன்னேன், இப்போது பாதுகாப்பு தராது என்று சொல்கிறேன் என்று நினைப்பீர்கள். இந்த நிலையை இராணுவ கட்டுப்பாடோடு, அதனால்தான் இராணுவ ரகசியம் அறிவீர் என்று தலைப்பை தந்தேன். இராணுவ கட்டுப்பாடோடு இருந்து எந்த தவறுக்கும் ஆட்படாமல் மன உணர்வுகளுக்கு உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பேன் என்றால் வெற்றிக்கான வழியும், இல்லை என்றால் அந்த உள் உணர்வை, அந்த ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட், அந்த மனநிலையிலே பாதுகாப்பாக இருப்போம் இருக்கிறோம் என்ற அந்த நிலையை தகர்த்து ஒரு பய சிந்தனையை தரும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த மந்த செவ்வாய், நீச்ச செவ்வாய், இந்த மந்த செவ்வாய் எங்கு பார்வை என்றால் மகர ராசியில இருக்கிறது. இந்த பார்வை பலத்தின் மூலமாக அற்புதங்களை இது செய்யும். ஒரு வேலைக்கான உந்து சக்தியை தரும். எந்த வேலை கிடப்பில் போட்டீர்களோ அதை எடுத்து செய்து வெற்றி பெறலாம். செவ்வாயினுடைய பார்வை மகரம் எப்போதுமே இருக்கும் இந்த நூத்தி அறுபது நாட்களில். சில நாட்களிலே மகரம் கும்பம் பார்வையாகவும், சில நாட்களிலே மகரம் தனுசு பார்வையாகவும் இருக்கும். ஆகையினால இது உங்களுடைய ராசி நிலைகளை பொறுத்து ஏற்ற இறக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும். மனதை ஒருநிலைப்படுத்தி விட்டீர்கள் என்றால், எந்த விதமான காம இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திற்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், எந்த விதமான ஆசை பாசம் இதற்கு அதிகப்படியான இடத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி இது தரும். இது செயல் கிரகம் செவ்வாய். இன்னும் பல நிலைகளிலே முன்னேறுவதற்கு இந்த நிலையானது உங்களை ஊக்குவிக்கும். அதனால் இது மிக அமைதியாகவும் மெல்லியதாகவும் இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது நேரடியாக இலக்குகளை அடையலாம். டைரக்ட் கோல்ஸை நீங்கள் அடைய முடியும். ஆகையினாலே அந்த நோக்கத்தை நீங்கள் அடைவதற்கு காம இச்சையை தவிர்க்க வேண்டும். அதற்கான வாய்ப்புகளையும் இந்த கிரகநிலை தரும். அதுதான் இதனுடைய சோதனை. ஒருவேளை செவ்வாய் கடக ராசியின் மீது, இந்த கடக மிதுன பெயர்ச்சியின் மீது மாறுபட்ட தாக்கத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்து விட்டால் அது கெடுதலாய் தாக்கும். அதனால்தான் இராணுவ கட்டுப்பாட்டோடு இருங்கள் என்று சொன்னேன். கடகத்தில் செவ்வாய் என்பது அது நீச்ச நிலையில் அல்லது வீழ்ச்சி நிலையிலே அந்த செவ்வாய் மெல்லிய பலனாய் தரும். அப்போது ஓங்கி அடிக்காமல் உரக்க சில விஷயத்தை சொல்லி பேசியே வெற்றி பெற்று விடலாம்.
வீரனாக மாற்றுவேன், மாறுகிறேன் என்று சில சமயத்திலே தவறாக பயன்படுத்தால் அந்த வீரம் ரவுடித்தனத்திலே தள்ளிவிடும், அசிங்கத்தை அவமானத்தை ஏற்படுத்தும். சில நிலபேரங்கள் எதிர்பாராத லாபம் தராமல் சில நஷ்டத்தை தரக்கூடிய, அதனால் அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தி வைத்து மோதலிலே நுழைத்து விடக்கூடிய அமைப்பையும் தரும். அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயங்களிலும் பொருள் இழப்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் சாத்வீகமான முறையில பொருளை பெறுவதற்கான முயற்சியில ஈடுபடும் போது இதே சமகாலத்திலே சுக்கிரன் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய உச்சம் பெறக்கூடிய நிலையில அற்புதத்தை தரும். ஒரு இராணுவன் வீரன் எப்படி ஒரு தாய் மடியிலே ஒரு இராணுவ இராணுவ வீரன் இருந்தால் அவனுக்கு வீரம் இருக்கும், ஆனால் மெல்லிதாய் அதை பயன்படுத்துவான். தாயின் பேச்சை கேட்டு பயன்படுத்துவான். தாயின் பேச்சு சாத்வீகமாக இருந்து செயல்படும் போது அது சாத்வீக வெற்றியை தரும். அதே சமயத்துல ஒரு காழ்ப்புணர்ச்சியோ ஏதேனும் ஒரு அந்த அரவணைப்பில ஏதேனும் தவறுதலான ஒரு விஷயத்திற்கு தூண்டப்பட்டாலோ செவ்வாயானது ஒரு மந்த நிலையில தேவையற்ற ஒரு விஷயத்தை தந்துவிடும். ஆகையினாலே இராணுவ கட்டுப்பாடு தேவை. பிரச்சனைகள் வேண்டும் என்றால் செவ்வாயின் வீண் வீரத்தை கொண்டு விளையாடி பார்க்கலாம். ஆனால் அது தேவையில்லை என்பது உங்களுக்கும் புரியும். அதைத்தான் உங்களுக்கு எடுத்துரைக்கின்றேன். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி அஷ்டம நிலை, ஏழாம் நிலை, இதுல வக்ரம் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டங்களில ஒரு விஷயத்தில மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இது என்னவென்றால், வம்சம் வழியாக உங்களுக்கு ஏதேனும் சொத்து, தங்க நகை, வைரம், வைடூரியம் ஏதேனும் வர வேண்டும், தாய் வழியாகவோ தந்தை வழியாகவோ என்றால் இது எதிர்பாராமல் சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு தெரியாது, அது இருக்கிறதா இல்லையா என்று தெரியாத நிலைகளிலிருந்து வருவதற்கான வாய்ப்பு. இல்லை இருக்கிறது, இத்தனை நாளும் வரவில்லை என்று ஏங்கி தவித்த காலம் போய் இப்போது வெற்றி என்பது இருக்கும். அதிலே ஒரு தனலாபம் ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும். அதேபோல் உங்களுடைய குழந்தைகள் அல்லது நீங்களே மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வி நலம் ஏற்படும். இதனால் வரை நீங்கள் நினைத்தபடி கல்வியிலே அமையவில்லை என்றால் பள்ளிக்கூடமோ கல்லூரியோ அல்லது இந்த பள்ளி படிப்பு கல்லூரி படிப்பின் மூலமாக வரவேண்டிய ஒரு வேலை தனலாபம் வரவில்லை என்றால் அது நிச்சயமாக வரும். அதே போல் ஏற்கனவே ஒரு தொழில் வியாபாரம் வேலையில இருப்ப இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் உழைப்பு என்பது இருக்கும். ஆனால் இதுவரை எதிர்பார்த்திருந்த தனலாபம் வரவில்லையே என்று இருந்த இடத்துல ஒரு தனலாபம் வருவதற்கு, ஒரு பதவி உயர்வு வருவதற்கு இப்போது வழி இருக்கும். ஆனால் எப்போதும் ஒரு வெற்றி என்பது சாதாரணமாக வராது. கூடவே ஒரு போட்டி, ஒரு பொறாமையோடு வரும். இருந்தாலும் இந்த சவால்களை எதிர்கொண்ட மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு ஒரு அச்சீவ் பண்ணுவதற்கு, அதாவது சாதனை செய்வதற்கு, நினைத்ததை சாதித்து முடிப்பதற்கு, அதுவும் லாபத்தோடு சாதித்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த சாதனைக்கு நடுவில் ஒரு மன வருத்தம், மற்றவர்களுடைய உதவி இல்லாமல் நாம் கஷ்டப்பட்டு இந்த நிலைக்கு வருகிறோம், சற்று உதவிகள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றும். ஏனென்றால் கடகத்திலே இந்த செவ்வாய் நீச்சப்பட்டிருப்பார். ஏழாம் இடத்திலே வரும்போது வக்ரகதியிலே இருப்பார். அது பகை பெற்ற இடம். வாழ்க்கை துணையோடு முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சற்றென்று ஒரு கோப வார்த்தைகளை நீங்கள் உதிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது தனுசு ராசி என்பது. அதேபோல் வாழ்க்கை துணை கூட சில நேரங்களிலே மட்டு மரியாதை இல்லாமல் ஒரு வார்த்தை உங்களை பார்த்து சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் சிறு விஷயத்தை பெரிதாக்கி வாழ்க்கையிலே பிரச்சனையாக்கி கொள்ளக்கூடாது. விட்டு கொடுத்து பணிவாக செல்வது போல் வாழ்க்கையை கட்டி அணைத்து செல்வதுதான் சிறப்பு. ஆகையினால் இதுவரை இருந்த போராட்டங்களிலிருந்து ஒரு வெற்றி என்பது இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் அந்த ஒத்திசைவு என்பது இந்த காலத்திலே அவ்வப்போது வரும், அவ்வப்போது போகும். இருந்தாலும் கூட நான்காம் இடத்திலே சுக்கிரன் ராகு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் பல விஷயங்களிலே கவனம் தேவை. தொடர்ந்து அடுத்த பதிவிலே நான் உங்களுக்கு தருகின்றேன். உடல் நலத்தை பொறுத்தவரை சாதாரண இந்த கோல்டு, காஃப், அலர்ஜி போன்ற விஷயங்கள் எல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவற்றை பெரிதாக்கி கொள்ளாமல் உடனடியாக தேர்ந்த மருத்துவத்தை பார்ப்பது சிறப்பு. இப்போது ஒரு புதிய பொருளாதார மாற்றத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள். அதற்கான ஆற்றல் என்பது அதிகரிக்கும். சரியான முறையிலே வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது இந்த பிரகாசமான அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த பிரகாசமான வாய்ப்புகள் மூலமாக உங்களை செழிப்பாக்கி கொள்ள முடியும். கடன்களை முடிப்பதற்கான வாய்ப்பை பாருங்கள். சில நேரத்தில் பொருளாதார முதலீடுகளின் காரணமாக ஏதேனும் கடன் வாங்கக்கூடிய சுமை கூட ஏற்படலாம். ஆனால் அதிகப்படியான முதலீடுகளை கடன் வாங்கி செய்வதை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்களின் மூலமாக வரக்கூடிய பணத்தை கூட ஒரு நல்ல சொத்திலே இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் தனுசு ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.